வணக்கம், நாங்க Bismillah Cars பேசுறேன். Bismillah Carsல Tavera போட்டாங்கல்ல, நிறைய வண்டி கொடுத்துட்டேங்க. 28 வண்டி கொடுத்துருக்கேங்க. இந்த மாசம் மொத்தம் 28 வண்டி கொடுத்துருக்கேன். பில்லு என்கிட்ட இருக்கு. இது 29 வண்டி சோல்டு. ஆனா 4 நாள் நான் ஆள் இல்லை இங்க. கொஞ்சம் வெளியே போயிட்டு இருந்தேன். ஆள் இருந்தா நிறைய வண்டி சேல் பண்ணிருப்பேன். கொஞ்சம் வெளியே போயிருந்தேன். இன்னைக்கு ஷாப் வீடியோ வருதுங்க. ஏர் ஸ்டார், மாருதி ஏர் ஸ்டார் ஏர் பேக்கோட வந்து ஜென் எக்ஸிலோ, வேகனார், அப்புறமா விஸ்டா, அப்புறமா இந்த பக்கம் பாத்தீங்கன்னா i20, Skoda, ego இது இருக்கு. பெரிய வண்டி எல்லாமே போயிடுச்சுங்க. இப்ப Tavera எங்கன்னு இருக்குதானா காட்டுமன்னார்குடி. என்ன கமாண்ட் பண்றதா சக்தி வேல்னு நம்ம சப்ஸ்கிரைபர் தான். ரொம்ப வருஷமா அந்த யூடியூப்லயே பாருங்க, நிறைய இவரது கமாண்ட் இதுல இருக்கும். ஏன்னா நம்ம கொடுக்குற பொருள் சுத்தமா வரும். என்ன கமாண்ட் பண்றாரு, ஒரு 3 வருஷமா என்ன கமாண்ட் பண்றாரு. 3 வருஷமா கமாண்ட் பண்ணிட்டு சக்திவேல்னு என் யூடியூப் சேனல்ல போய் பார்த்தாலே தெரியும். சக்திவேலு கமாண்ட் இல்லாம ஒரு வீடியோ இருக்காது. எல்லாத்துலயும் போட்டிருப்பாரு, அவருக்கே தெரியும். அவர்கிட்ட புக் கொடுக்குறேன், அவரே சொல்லுவாரு. 3 வருஷமா என்ன ஃபாலோ பண்றது தான். என்னால முடிஞ்சிருக்கும். அவர் என்ன ரேட்டோ அந்த ரேட்டுக்கு நான் முடிச்சு கொடுத்தேன். அவர் ஒரு விலை கேட்டாரு, அந்த விலைக்கு இந்த வண்டியை Taveraவை உடைச்சி வாங்கி கொடுத்தேன். இந்த புக் கொடுக்குறேன், அவரே பேசுவாரு. வாங்கி வாங்கி
வச்சுங்க சந்தோஷமா.
ஆ சார்,
இப்ப பேசுங்க, வண்டி பத்தி பேசுங்க.
பேசுங்க.
வண்டி நான் வந்து ஒரு 3 வருஷமா வண்டி ஃபாலோ பண்ணேன். நினச்ச மாரி பாய் எனக்கு முடிச்சு கொடுத்தாங்க. அவங்களுக்கும் அவங்க அப்பாவுக்கும் நன்றி.
இன்ஜின் எப்படி பாருங்க, வண்டி எப்படி இருக்கு?
வண்டி சூப்பரா இருக்கு. இன்ஜின் சுத்தமா இருக்கு.
வண்டி தெளிவா இருக்கு, இன்ஜின் நல்லா இருக்கு.
இந்தாப்பா நீங்க தான் பேசுங்க.
இன்ஜின் நல்லா இருக்கு. பாடிலாம் நல்லா இருக்கு.
நானும் ஒரு டிரைவர் தான், வண்டியை பத்தி எல்லாமே எனக்கு தெரியும். வந்தேன், உங்க ரேட்டு சொன்னாங்க. எனக்கு இதான் ரேட்டுன்னு நான் சொன்னேன். அந்த ரேட்டுக்கு பாய் முடிச்சு கொடுத்துருக்காரு. வண்டி இன்ஜின் தெளிவா இருக்கு, வண்டி நல்லா இருக்கு.
அவர் நல்லா செக் பண்ணாருங்க.
எல்லாருமே தாராளமா வந்து இங்க எடுக்கலாம்.
நாங்க எப்படி பார்ப்போமோ அதே மாதிரி தான் பார்த்தாரு. அவர் மச்சான்னா நல்லா கரெக்டா பொறுப்பா வாங்கி கொடுத்தாரு. மொத்தத்தை வந்து வேற மாதிரி பேசி அம்மா வாங்கி கொடுப்பாங்க, அது மாதிரிலாம் இல்ல. நேரடியா வந்தாரு, என் மச்சானு கரெக்டா பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு பொறுப்பா வாங்கி கொடுத்தாரு.
தெளிவான வியாபாரம், தெளிவான பேச்சு.
நல்லபடியா வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்பாங்க, எல்லாம் கொடுக்க மாட்டேன். வேற லெவல் வேற மாதிரி இருக்கு. இன்னொரு Tavera வந்துனுங்க, அதை அப்டேட் பண்றேன். இந்த Tavera கொடுத்துட்டேன். கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டோம். வேற வண்டிங்களா இப்போ ஷாப் வீடியோ போட போறேங்க. ஷாப் வீடியோ பிடிக்கிட்டோம் தான் அவர் வந்து எடுத்துட்டாரு. இப்போ பாருங்க, இது ஏர் பேக்கோட வந்திருக்குங்க. ஏர் பேக் இந்த வண்டி நிறைய வராது, லிமிடெட் வெர்ஷனு ஏர் பேக்கோட வந்திருக்கு. வண்டி அவ்வளவு தெளிவா இருக்கு. அப்டேட் பண்றேன். இன்னைக்கு ஷாப் வீடியோ வந்து லோ பட்ஜெட் தரேன். ஏர் பேக்கோட லோ பட்ஜெட்டுக்கு எக்ஸ் ஸ்டார்னு வந்திருக்கு. நல்லா இருக்கு வண்டி. ஷோரூம் கண்டிஷன் எல்லாமே ஆக்ஸ் டைப்ல நிறைய வந்திருக்கு. ஜென் எக்ஸிலோ இல்ல சிங்கிள் ஓனர் வண்டிங்க இது. இதுவும் வந்திருக்கு. மாருதி ஜென் எக்ஸிலோ பக்கா கண்டிஷன் இருக்கு. இந்த வண்டி வந்திருக்கு. வேகனார் வேற லெவல்ல டைப் 3 இருக்கு. நான் ஆள் இல்லைனாலும் நான் அல்ல, 4 நாளா இல்லைங்க. இன்னைக்கு தான் வந்திருக்கேன், வீடியோ போடுறேன். இன்னைக்கு வந்தனாலும் வித்துட்டேன் பாருங்க. 29 வண்டி குத்துட்டேங்க. எங்களுக்கு என்னங்க இருக்கு? இந்த பாருங்க, ஜென் எக்ஸிலோ அப்புறமா விஸ்டா எல்லாம் இன்னைக்கு அப்டேட் வரும். ஷாப் வீடியோ வரும். மாருதி ரிக்ஸ் இதுவும் சூப்பரமா இருக்குங்க. பக்கா கண்டிஷன் இருக்கு. எல்லாமே அப்டேட் பண்றேன். சாண்ட்ரோ லோ பட்ஜெட்ல இருக்கு. சாண்ட்ரோ எல்லாமே அப்டேட் பண்றேன். அந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஈகோ இருக்கு.
ஈகோ இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கோடா இருக்கு. கொடுக்குற பொருளை சுத்தமாக கொடுப்போம், எல்லாம் நம்ம தரமாட்டோம். சுத்தமாக இருந்தால் தான் நம்ம வண்டி கொடுப்போங்க, எல்லாம் கொடுக்க மாட்டோம். ஸ்கோடாங்க, ஸ்கோடா நான் ஆள் இல்லை, இதில் தான் போயிருந்தேன் பெங்களூருக்கு. இதில் தான் 4 நாள் சுற்றி நின்னேன். வண்டி சரியான மைலேஜுங்க, 22 23 கொடுக்குது. ஸ்கோடா ரேபிட்டு அப்டேட் பண்றேன். 2014 top model, air bag, பேக்லேயே AC வந்துடும். வண்டி தெளிவான வண்டி, தரமா கொடுப்போம், தரம்லாம் கொடுக்க மாட்டோம். நம்ம காட்டுமன்னார்குடியிலிருந்து வராங்க சக்திவேல்னு, நம்ம சப்ஸ்கிரைபர் தான், ரொம்ப வருஷமா நான் ஃபாலோ பண்ணுறது தான் வந்து எடுத்துட்டாரு. i20 பாருங்க, இன்னைக்கு அப்டேட் வருது. i20யும் பாருங்க, சரியா இருக்குங்க. சரிதாங்களா? நல்ல வண்டி தான் நம்ம போடுவோம். லோ பட்ஜெட்டுக்கு பண்ணி தரேன். i20யா நேரில் வாங்க, இப்போ ஷாப் வீடியோ அப்டேட் ஆயிரும் பாருங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேன். என் சப்ஸ்கிரைபர் சக்திவேல்னு என் கமெண்ட் நிறைய இருக்கும் பாருங்க. 3 வருஷமா ஃபாலோ பண்ணி கமெண்ட் பண்றது தான், அதை பார்த்துட்டு கூட நீங்க வாங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போங்க. பூஜை போட்டு எடுத்துன்னு போறாங்க. தர பொருளை தரமா கொடுப்போம், தரம்லாம் கொடுக்க மாட்டேங்க. என்கிட்ட எடுக்கிற பொருள் சுத்தமா இருக்கணும். சுத்தம்லாம் நம்ம வண்டி கொடுக்க மாட்டோம். எப்பவுமே நல்ல பொருள் தான் கொடுப்போங்க. நல்லா இல்லைனா வண்டி கொடுக்க மாட்டேங்க. ஃபேமிலியோட வந்தாரு, எடுத்துனாரு, இப்ப கிளம்ப போறாரு. எடுத்துருங்க, நல்ல டைம் முடிய போகுது. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போங்க, எல்லாம் தரமாட்டேன். காட்டுமன்னார்குடி, கடலூர் மாவட்டம், 270 கிலோமீட்டர், 270 கிலோமீட்டர் வந்து என்கிட்ட எடுக்கிறாங்க. சுத்தமா கொடுக்குறேன். கமாண்ட் எவ்வளவு பண்ணிருக்கா தெரியுமா? அவர் கமாண்ட் பண்ணதுக்கு அவர் பெஸ்டா பண்ணி கொடுத்தங்க. என்ன கமாண்ட் பண்ணிட்டு வாங்க என் மக்கள், என் சப்ஸ்கிரைபர் Bismillah Carsக்கு கமாண்ட் பண்றீங்க, வந்து எடுக்கிறீங்க, அதுக்கு பெஸ்டா ஆஃபர் பண்றோம். சரிப்பா, நல்லபடியா போறீங்க. போயிட்டு இது எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்றீங்க எனக்கு.
எடுத்து பார்ப்போம் ஊர்ல போய்.
சரி சரிப்பா, எடுத்து பாருங்கப்பா, எடுத்து பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணுங்க. சரிங்களா? சரிப்பா, போயிட்டாங்கப்பா. சரிம்மா, போயிட்டாங்க. நன்றி. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்பாங்க, எல்லாம் கொடுக்க மாட்டேன். காட்டுமன்னார்குடி கிளம்பிச்சு, Tavera கொடுத்துட்டேங்க. பெரிய வண்டி எல்லாம் போயிடுச்சு. இன்னொரு Tavera வரப்போகுது, வேற வேற மாதிரி வரப்போகுது. அதுவும் பாருங்க, Tavera இன்னொன்னு அப்டேட் ஆக போகுது. கஸ்டமர் தான், மிலிட்ரி கார் தான் வண்டி வெளியே போயிருந்துச்சு. இப்போ வருது Tavera, அதுவும் அப்டேட் பண்றேன். சின்ன வண்டிக்கு நிறைய இருக்கு, பெரிய வண்டி இல்லைங்க. எங்கெங்க இருக்கு பெரிய வண்டி எல்லாம் கொடுத்துட்டேங்க. 29 வண்டி கொடுத்தேங்க. உண்மை அதுதான். 29 வண்டி கொடுத்தேன்னா 29 தான் சொல்ல முடியும். கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். அடுத்த வண்டிகளை அப்டேட் பண்றேன். Bismillah Cars number உங்களுக்கு நல்ல பொருள் தான் கொடுப்பேன். வீடியோ பாரு எல்லாரும். நன்றிங்க.